கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 57:2. எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறேன். இங்கே பாருங்க, எனக்காக, அதாவது ஒரு ஒருத்தரும் இந்த வசனத்தை சொல்லணும். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவன். ஏனென்றால் எல்லாவற்றையும் நான் ஜெபத்தில் அவர்கிட்ட சொல்லிட்டேன். எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க போகிற என் தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். அவரை நோக்கி நான் கூப்பிடுவேன். எனக்கு உதவி செய்யும்படி அவர் இதோ இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஓடி வருவார். எனக்கு ஒரு அதிசயம் செய்வார், எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், என் வாழ்க்கையை மாற்றுவார். அவரால் தான் முடியும். ஏனென்றால் எனக்கு உதவி செய்யும்படி அவருடைய கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இன்னைக்கு உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் தேவன் சமீபமாக இருக்கிறார். ஆனால் என் தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு விசுவாசமாக இந்த வசனத்தை உரிமை பாராட்டி ஜெபம் பண்ணுங்க. இந்த நாள் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தின் நாளாக என் தேவன் மாற்றி தருவார். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.